நீங்க உங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்காக திறப்புல நிற்கும் போது நிச்சயம் ஒரு பிசாசினுடைய கிரியையும் உங்க குடும்பத்தின் வாசலை கூட நெ- நெருங்க முடியாது. வீட்டின் வாசலை கூட நெருங்க முடியாது. வாசல் வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கும். ஆனா உன் ஜெபம் மதிலா நிக்கும். உங்க ஜெபம் மதிலா நிக்கும். உங்க ஜெ- கதவை பூட்டினா பிசாசு வராதுன்னா அதெல்லாம் கிடையாது. கதவை திறந்தே வச்சாலும் ஜெபிக்கிற மனுஷன் உள்ள இருந்தா அக்கினி எரிகிறத பிசாசு கண்ணு பார்க்கும். அல்லேலூயா. எரிகிற வீட்டுக்குள்ள, அக்கினி எரிகிற வீட்டுக்குள்ள சர்ப்பத்தால இருக்க முடியாது. எத்- பதுங்கி இருக்கும். நான் சொல்றது புரியுதா? ஒரு மூளை முடுக்கல ஏதோ ஒரு இடுக்கல்ல பதுங்கி இருக்கும். ஆனா வீடு தீப்பிரிச்சு எரியுதுன்னு வைக்க வச்சுக்கோங்க, முதல்ல ஓடுறது ஏன்னா பாம்பால சர்ப்பத்தால எங்க இருக்க முடியாது, சூடான இடத்துல இருக்க முடியாது. அதனாலதான் ஆண்டவர் போன வாரத்துல சொன்னாரு, ஆவியில எப்படி இருங்க, நீ சூடா இருந்தன்னா ஏதாவது ஒரு பாம்பு உள்ள வந்து சுருண்டுகிட்டு உட்காருமான்னு நான் கேக்குறேன். முடியவே முடியாது. ஏன்னா எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் அக்கினி மயமான நாவுகளா என் மேல இருக்கிற ஆவியானவர். அல்லேலூயா. ஒரு நம்ம எவ்வளவுதான் பலசாலிகளா இருந்தாலும் உலகத்திலே மிகப்பெரிய பலசாலி யாரா வேணா யார வேணா எடுத்துக்கங்க. யாரு உங்களுக்கு தோன்று உங்க நினைப்புக்கு வர்றது யாரு உலகத்திலே பெரிய பலசாலி? சிலருக்கு என் கணவர் தான் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு கு- ஒருத்தரை கூட நினைச்சுக்கங்க. ஒரு நல்ல சூடான ஒரு சட்டி, சூடான சட்டிய வெறும் கைட்டு இறக்க முடியுமா? ஏன் முடியாது? சூடு சட்டி எவ்வளவு பெரிய பலசாலியாலையும் தொடவே முடியாது. உண்மைதானே? அதே போலதான் நம்ம சூடா இருக்கும்போது நம்ம சூடா இருக்கும்போது இந்த உலகத்தின் அதிபதியாகி பிசாசு நம்மளை தொட முடியுமா? தொட முடியவே முடியாது. ஏன்னா எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் அக்கினிமயமானவர், அக்கினிமயமானவர், அவர் பெருமழையானவர். அல்லேலூயா.